ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மீன ராசி பெண்களுக்கு தடை உண்டு. பொதுவாகவே ஜென்ம ராசிக்குள்ளே 11 மற்றும் 12ஆம் இடத்ததிபதி சனீஸ்வர பகவான் இருந்து அவருடைய மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை கட்டுப்படுத்துறதுனால மீன ராசி பெண்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடிகளில், அதாவது தன்னுடைய முயற்சிகளிலும் செயல்களிலும் தடை தாமதங்களை எதிர்கொள்ளுவாங்க. பட் ஒரு வேலை நின்றுடாது, புரியுதுங்களா? சின்ன சின்ன தடைகள் மேற்கொள்ளுவாங்களொழிய அந்த வேலை முற்றிலும் தடைப்படாது. இன்றைக்கி முடிய வேண்டிய வேலை நாளைக்கு முடிப்பாங்க. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு செயல், ஒரு வெளியில் போயிட்டு வர வேண்டிய ஒரு வேலை இன்றைக்கி இல்லை நாளைக்கு போய்க்கலான்னு தள்ளி போகும். அதாவது உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி சுறுசுறுப்பாக தைரியமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். இது உங்கள் நன்மைக்காக நான் சொல்லக்கூடியது. ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த அளவுக்கு தாமதம் மந்தத்தனத்தை கொடுக்கக்கூடியவர். இதை நீங்கள் மீண்டுட்டிங்கன்னா, அதிலிருந்து மீண்டு வந்துட்டிங்கனாவே நிச்சயமாக நீங்கள் ஜெயிச்சிடலாம். அதாவது சோம்பேறித்தனத்தை முற்றிலும் விலக்கிறது. நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கிறதுனால என்ன பயன்னா ஒன்றுமே கிடையாது. மற்றவங்கள பார்த்துட்டு இருக்கலாம் ஒழிய மற்றவங்களுடைய வளர்ச்சி, மற்றவங்களுடைய முன்னேற்றம், அவங்க நல்லா இருக்காங்க இவங்க நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறத விட நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம முயற்சி பண்ணணும். அதாவது நமக்கு பசிக்குதுன்னா நம்ம தான் சாப்பிடணும். அப்போ நம்ம முன்னேறினா அதுக்கான முயற்சியை நம்ம தான் போடணும். அதனால் மீனராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு சோம்பேறித்தனத்தை மூட்டை கட்டி வச்சிடுறது ரொம்ப நல்லது. சுறுசுறுப்பாக இருங்க, பேச்சை குறைச்சிக்குங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் செயலில் கவனம் செலுத்துங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதில் வெற்றி பெறுறவர்களும் விடாத முயற்சி பண்ணணும். அந்த எண்ணம் உங்களுக்குள்ளே எப்போ வருதோ அப்போது நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக ஜெயிக்கலாம். பொதுவாகவே மீனராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் வயதில் மூத்தவர்கள் இளையவர்களிடம், அதாவது உங்கள் அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சி, பொதுவாக தம்பி தங்கச்சி இருந்தாலும் சரி இல்லை அண்ணன் அக்கா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்கக்கிட்ட முரண்டு பிடிச்சிக்க வேணாம், புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஒரு ஊரில் இருக்கீங்க, அவங்க ஒரு ஊரில் இருக்கீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. ஃபோனில் 2 நிமிஷம் பேசுவாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு போய்டுவாங்க, இவங்க வேலையை இவங்க பார்க்க போகிறாங்க. ஆனால் நேரடியாக பக்கத்துலேயே இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கட்டாயமாக வரும். அவங்களால சில பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ளுவீங்க. அதுக்காக கோவப்படாதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது உங்களுடைய உறவின் உண்மைத்தன்மை, இப்போ அண்ணன் வந்து ஏதோ ஒன்று சொல்கிறாரு, அதுக்காக நீங்கள் வந்து கோச்சிக்க கூடாது. சரி அண்ணன் தானே சொன்னாருன்னு சொல்லி விட்டு கொடுத்து போகும்போது அண்ணன் இன்னும் உங்களுக்கு உரிமை வரும். அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு அது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் மீனராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பாக இருங்க. முடிஞ்ச வரைக்குமே கூட ஒரு முறைக்கு இருமுறை எந்த முயற்சியுமே செயல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஒரு வேலையை எடுத்த உடனே முடிக்க முடியாது. சின்ன சின்ன வேலைகளுக்கு கூட வந்து காலமும் நேரமும் விரயமாகும். தேவையில்லாத மனசை போட்டு யோசிச்சிருக்காதீங்க, செயலில் கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச வரைக்குமே கூட மீன ராசி பெண்கள் இந்த காலகட்டம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது. சோம்பேறித்தனத்தை விரட்டி அடிச்சிட்டாங்கன்னே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மற்றவங்க நினைக்கிறத பெருசாக இங்கே நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது, அவங்க சொல்லிடுவாங்களோ இல்லை இவங்க தப்பு சொல்லிடுவாங்களோன்னு மற்றவங்கள நீங்கள் திருப்திப்படுத்த நினச்சிங்கன்னா இங்கே திருப்திப்படுத்தவே முடியாது. ஏன்னா சனி ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால உங்களை நீங்கள் திருப்திப்படுத்திக்கிறதும் கஷ்டம், மற்றவங்களையும் திருப்திப்படுத்த முடியாது. உங்களுக்கு சரின்னு தோணுதா அதை செய்யுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வேணும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 4ல் குரு இருக்கிறதுனால தாயார் வழி உறவுகளால் நன்மை உண்டு. தாய் வழி உறவு மட்டும் இல்லாமல் தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் நல்ல சுபகாரியம் நடக்கும், சுகமேன்மை நல்லாயிருக்கும். வண்டி வாகனங்கள் அமையிறது, வீடு மாறுறது, வீட்டுக்கு தேவையான பொன் பொருள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறதுன்னு ரொம்ப நல்லாவே இருக்கும். விரயங்கள் சற்று மிகுதியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது மீன ராசி பெண்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு விரயம் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். அதனால் தேவையில்லாத செலவு, இப்போ உங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை வாங்குங்க, அது போதும். மற்றவங்க வச்சுருக்காங்க, அவங்க வச்சுருக்காங்கன்றதுக்காக வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா கடன் பட்டு தான் நிற்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற விரயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய முன்னேற்றத்துக்கான முயற்சியில் மட்டும் முழுமையாக கவனம் செலுத்துங்க, அதில் ஒரு பொழுதும் விலகிடாதீங்க. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு சனீஸ்வர பகவான் 11, 12ஆம் இடத்ததிபதி. இப்போ உங்கள் ராசிக்கு கேது இருக்கக்கூடியது 6ஆம் இடமான சிம்ம ராசியில் 6ல் கேது இருக்கும்போது ஜாப் ரிலேட்டடாக வந்து கொஞ்சம் அதிருப்தி இருக்கத்தான் செய்யும் கட்டாயமாக. என்ன தான் உங்ககிட்ட கையில் நல்ல வேலை, கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரி ஒரு பெண்மணியாக நீங்கள் இருந்தாலுமே கூட மனசளவில் ஒரு சின்ன குறை மனசில் இருந்துட்டு தான் இருக்கும் வேலையை நினச்சி. சிலர் வேலைக்காக முயற்சி செய்வாங்க, அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற வேலை கிடைக்கலன்ற ஒரு மன அழுத்தம். முடிஞ்ச அளவுக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்துங்க, அதை பயன்படுத்துங்க. அதனுடைய அளவை பார்க்காதீங்க. நான் படித்தது இது, இதுக்கானது கிடைச்சாதான் நான் செய், அப்படி கிடையாது. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்துங்க. அங்கிருந்து ஒவ்வொரு படியாக முன்னேற்றம் கட்டாயமாக தேடி வரும். நீங்கள் நினைக்கவே தேவையில்ல, தானாக வரும். அந்த மாதிரி நல்லாவே இருக்கும். உங்கள் ராசிக்கு 12ல் ராகு இருக்கிறதுனால நிச்சயமாக அதீத விரயத்தை கொடுப்பாரு, அளவு கடந்த செலவுகளையும் கொடுப்பாரு, பயணங்களை மேற்கொள்ள வைப்பார், கற்பனா சக்தியை அதிகப்படுத்துவார், தூக்கமின்மை ஏற்படும், நேரத்துக்கு தூங்க முடியாது. தேவையில்லாத விஷயத்தை மனசில் போட்டு யோசிக்காதீங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மற்றபடி மீன ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு செலவில் சிக்கனம் கட்டாயம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு சோம்பேறித்தனத்தை முழுமையாக விரட்டி அடிங்க. அதே மாதிரி யார்கிட்டையும் வாக்குவாதம் செஞ்சுட்டு இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வயதில் மூத்தவங்களும் சரி இளையவங்களும் சரி சொல்கிறாங்களா நியாயமாக தர்மமாக ஓகே, இல்லையா உங்களுக்கு பிடிக்கலாம் விலகி போயிடுங்க. அவங்கக்கிட்ட வாக்குவாதம் செஞ்சுட்டு இருக்காதீங்க. அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணுன்ற சில விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு தெரியாதீங்க. அவங்க அவங்க மனசுபடி நினச்சிட்டு போகட்டும், நமக்கு தெரியும் நம்ம வேலை அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளே நினச்சிட்டு போயிடுங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை தெரியாதவங்களுக்கு பற்றி நீங்கள் விலக்கி என்ன பயன், அது என்ன விஷயம், ஒன்றுமே கிடையாது. ஒரு விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவங்க கிட்ட நீ விவசாயத்தை பற்றி பேசினா அது யூஸ். விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு நீங்கள் அதை சொல்லி என்ன பயன்ற, அந்த மாதிரி சில தேவையற்ற விஷயங்களை விட்டுட்டு உங்களுடைய செயலில் கவனம் செலுத்துங்க. மீனராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு நல்ல குணமுள்ளவர்களே, எப்போவுமே தன்னுடைய செயல்பாடும் சரி செயலும் சரி நல்ல எண்ணமும் நல்ல சிந்தனையும் கொண்டிருப்பார்கள். உதவி செய்யணுன்ற அந்த ஒரு உணர்வு இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். அது அந்த சூழ்நிலை வரும்போது தெரியும். பார்க்குறதுக்கு ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்காங்க, ரொம்ப கருமையாக இருக்காங்க, யாருக்கும் இது கொடுக்க, ஆனால் அந்த நேரம் அந்த உதவின்றது யாருக்கு போய் சேரணுமோ அது கரெக்டாக கொடுப்பாங்க. இருக்கிறவங்க எல்லாருக்கும் வாரி கொடுக்கறது கிடையாது. இல்லாத கஷ்டத்தில் இருக்கிறவங்க ஒரு ரூபா கொடுத்தா கூட அவங்களுக்கு கொடுக்கறது தான் உண்மையான உதவி. நமக்கு தெரிஞ்சவங்க அவங்களுக்கு கொடுத்தா நாளைக்கு உதவுவாங்கன்றதுக்கெல்லாம் உதவியே கிடையாது. இதை உணர்ந்தவங்க தான் மீனராசி பெண்கள். நிச்சயமாக நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களுக்கு கூடுதல் தகவல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.